அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியில் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு கூடிய வினாக்களையும் அவற்றுக்கான விடைகளையும் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே தொகுப்பு ஒன்றிற்கான காணொளி பகிர்ந்திருந்தேன். இக்காணொளியானது தொகுப்பு இரண்டிற்கான காணொளியாக இருக்கும். அந்த வகையிலே முதலாவது வினா, தொடர்பாடல் கூறுகள் எத்தனை, அவை எவை? தொடர்பாடல் கூறுகள் மொத்தமாக மூன்று கூறுகள் காணப்படுகின்றன. அவை அனுப்புபவர், ஊடகம், பெறுநர் என்றவாறு அமையும். மூன்று கூறுகளும் முதலாவதாக அனுப்புபவர், இரண்டாவதாக ஊடகம், மூன்றாவதாக பெறுநர். இது மிக ஒரு முக்கியமான ஒரு வினாவாகும். அடுத்த வினா, பலா இலையை ஒத்த வடிவ இலையை கொண்ட தாவரம். இந்த வினா தரம் மூன்று ஆசிரியர் வழிகாட்டிலே இருக்கின்றது. ஒத்த வடிவ இலைகளை கொண்ட தாவரங்களுடைய கூட்டம் அங்கே தரப்பட்டிருக்கின்றது. அதிலே பலா இலையை ஒத்த வடிவ இலையாக கத்தாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே பலா இலையை ஒத்த வடிவ இலையை கொண்ட தாவரம் கத்தாப்பு. சூழல் மாற்றத்தை அறிவிக்கும் பிராணிகள் எவை? சூழலிலே ஏற்படக்கூடிய இயற்கை தொடர்பான மாற்றங்களை அறிவிக்கக்கூடிய பிராணிகளாக பருந்து, ஈசல், சேவல் மூன்று காணப்படுகின்றது. மேலதிகமாக காணப்படுகின்றது. இம்மூன்றும் தரம் மூன்று ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலியிலே இருக்கக்கூடிய பெரும்பாலான வினாக்களும் விடைகளும் ஆசிரியர் வழிகாட்டியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களை மாத்திரமே வைத்து உள்ளடக்கப்பட்டு வழங்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் ஈசல் என்பதற்கு இன்னொரு பெயர் வழங்கப்பட்டிருக்கின்றது, மெருன். ஈசல், மெருன். ஆக்கபூர்வமாக கூடுகட்டும் திறன் கொண்ட பறவை எது? ஆக்கபூர்வமாக கூடுகட்டும் திறன் கொண்ட பறவை தச்சன் குருவி. தச்சன் குருவி. நுட்பமாக கூடுகட்டும் திறன் கொண்ட பறவைகள் எவை? நுட்பமாக கூடுகட்டக்கூடிய திறன்கள் கொண்ட பறவையாக இரண்டு பறவைகள் அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று தேன்குருவி, மற்றது சிட்டுக்குருவி. இந்த கூடுகட்டும் திறன்கள் தொடர்பாக ஆக்கமாக ஆக்கபூர்வமாக கூடுகட்டக்கூடிய பறவைகள், நுட்பமாக கூடுகட்டக்கூடிய பறவைகள், அழகாக கூடுகட்டக்கூடிய பறவைகள், இவ்வாறாக அங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிராணிகளுக்கும் இருக்கக்கூடிய விசேட திறன்கள் தரம் மூன்று ஆசிரியர் வழிகாட்டியில் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதனை தெளிவாக தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வினா, தேசப்படத்தில் அதிவேக வீதிகளை குறித்து காட்ட பயன்படும் நிறம் எது? தேசப்படத்திலே அதிவேக வீதிகளை குறித்து காட்டுவதற்கு ஊதா நிறம் பயன்படுத்தப்படுகின்றது. தேசப்படத்திலே பிரதான வீதிகளை குறித்து காட்டுவதற்கு சிவப்பு நிறமும், சிறு வீதிகளை குறித்து காட்டுவதற்கு மஞ்சள் நிறமும், புகையிரத வீதிகளை குறித்து காட்டுவதற்கு கருப்பு நிறமும் அதிவேக வீதிகளை குறித்து காட்டுவதற்கு ஊதா நிறமும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே ஒவ்வொரு வீதிகளும் அவற்றுக்கான நிறங்களையும் நீங்கள் கற்றிருக்க வேண்டும். அடுத்த வினா, கலாவாவினை அமைத்த மன்னன் யார்? கலாவாவி தாதுசேன மன்னனாலே அமைக்கப்பட்டுள்ளது. மூலவர்ணங்கள் எவை? மூலவர்ணங்கள் பிரதானமாக மூன்று மூலவர்ணங்கள் இருக்கின்றன. சிவப்பு, நீலம், மஞ்சள். இவை மூன்றும் தான் மூலவர்ணங்கள் என்று நாங்கள் கூறுவோம். சிவப்பு, நீலம், மஞ்சள். மின்காந்தம் காணப்படும் உபகரணங்கள் ரெண்டு தருக. மின்காந்தம் ஏற்கனவே நீங்கள் காந்தம் தொடர்பாக கற்றிருப்பீர்கள். மின்னை செலுத்துவதனூடாக காந்த சக்தியை உருவாக்குவதுதான் மின்காந்தம். செயற்பாடு ரீதியாக வகுப்பறையில் கற்றிருப்பீர்கள். மின்காந்தம் காணக்கூடிய உபகரணங்களாக இரண்டு உபகரணங்கள் இங்கே விடையிலே தரப்பட்டிருக்கின்றன. ஒன்று மின்மணி, மற்றது மின்பாரம் தூக்கி. மின்மணி, மின்பாரம் தூக்கி. கோள்களில் மிகப்பெரிய கோள் எது? கோள்களிலே மிகப்பெரிய கோளாக வியாழன் காணப்படுகின்றது. அடுத்த வினா, தேசிய அடையாள அட்டையினை வழங்கும் திணைக்களம் எது? தேசிய ஆட்பதிவு திணைக்களம். கடவுச்சீட்டினை வழங்கும் திணைக்களம் எது? குடிவரவு குடியகல்வு திணைக்களம். பிறப்பு இறப்பு பதிவுகள் மற்றும் திருமண பதிவுகளை மேற்கொள்ள செல்ல வேண்டிய இடம் எது? பிரதேச செயலகம். ஒருவர் தனது வதிவிடத்தை உறுதிப்படுத்த செல்ல வேண்டிய இடம் கிராம சேவையாளர் அலுவலகம். இதிலே நான் வழங்கிய இந்த பதிவிலே இந்த பதிவிலே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த முதல் நான்கு வினாக்களையும் பாருங்கள். பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு இந்த நான்கு வினாக்களையும் பார்த்தீர்களாக இருந்தால் நம்முடைய அன்றாட செயற்பாடுகள், சேவைகள், எங்களுடைய தேவைகளோடு தொடர்புடைய வினாக்களாக காணப்படுகின்றது. இது ஒரு மிக பிரதானமான பகுதியாக சுற்றுலா சார்ந்த செயற்பாடுகளிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய பிரதானமான அன்றாட செயற்பாடுகள், எங்களுடைய தேவைகளுக்கு நாங்கள் நாடி செல்லுகின்ற இடங்கள், எங்களுக்கு சேவைகளை வழங்குகின்ற திணைக்களங்கள் தொடர்பாக நிச்சயமாக நீங்கள் கற்றிருக்க வேண்டும். அதற்கான உதாரணமாக இங்கே நான்கு விடயங்கள் இங்கே தந்திருக்கின்றேன். தேசிய அடையாள அட்டை, கடவுச்சீட்டு, பிறப்பு இறப்பு திருமண பதிவுகள் தொடர்பானது, வதிவிடத்தை உறுதிப்படுத்துதல், இவ்வாறான செயற்பாடுகள். இதை விட மேலதிகமாகவும் பல விடயங்கள் இருக்கின்றன. தொடர்ச்சியாக வரக்கூடிய காணொலிகளிலே அவற்றை நான் வழங்குகின்றேன். தாவரத்தில் நீரை உறிஞ்சும் பகுதி எது? தாவரத்திலே நீரை உறிஞ்சக்கூடிய பகுதி வேர். அடுத்த வினா, காற்றின் வேகத்தை அறிய உதவும் கருவி எது? காற்றினுடைய வேகத்தை அறிய உதவுகின்ற கருவி காற்று வேகமானி. காற்று வீசுகின்ற திசையை அறிய உதவும் கருவி காற்று திசை காட்டி. இரண்டுக்குமான வேறுபாடு தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். காந்தம் ஒன்றினால் கவரப்படும் உலோகங்கள் எவை?
அதிகளவான உலோகங்கள் காணப்பட்டாலும் காந்தம் அனைத்து உலோகங்களையும் கவராது. கவரக்கூடிய உலோகங்களுக்கு உதாரணம் இங்கே தரப்பட்டிருக்கின்றது இரும்பு, உருக்கு. இரும்பு, உருக்கு ஆகிய உலோகங்களை காந்தம் கவரும். காசோலை தொடர்பான செயற்பாடுகளை மேற்கொள்ள செல்ல வேண்டிய இடம் எது? காசோலையோடு தொடர்புடைய செயற்பாடுகள் அனைத்துமே வங்கியோடு தொடர்புடைய விடயங்களாக இருக்கும். ஆகவே காசோலை தொடர்பான செயற்கா செயற்பாடுகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு வங்கிக்கு செல்ல வேண்டும். பிரதான வீதிகளில் காணப்படும் வழிகாட்டி பலகையின் நிறம் என்ன? இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். பிரதான வீதிகளிலே நீங்கள் அவதானித்திருப்பீர்கள், போகின்ற இடங்கள் அவற்றுக்கான தூரங்களை குறித்திருப்பார்கள். பச்சை நிற வழிகாட்டி பலகை, அந்த வழிகாட்டி பலகையினுடைய நிறம் பச்சை. பச்சை நிற வழிகாட்டி பலகையில்தான் பிரதான வீதிகளிலே தரவுகள் போடப்பட்டிருக்கும். அதே நேரம் அதிவேக வீதியிலே குறித்த தரவுகள் வழிகாட்டிகள் யாவும் நீல நிற பலகையிலே காணப்படும். கினிதுல் என அழைக்கப்படும் பிராணி எது? கினிதுல் என அழைக்கப்படுகின்ற பிராணி உண்ணி. இதுவும் ஆசிரியர் வழிகாட்டிலே தரப்பட்டிருக்கக்கூடிய விடயமே. நாகமரத்தின் பூவின் நிறம் யாது? வெள்ளை. நாகமரத்தினுடைய பூவின் நிறம் வெள்ளை. நாகமரத்தின் இளந்தளிரின் நிறம் யாது? நாகமரத்தினுடைய இளந்தளிரின் நிறம் இளஞ்சிவப்பு. இது ஏற்கனவே ஒரு கடந்த கால வினாத்தாளிலே இடம்பெற்ற ஒரு வினா. நாகமரத்தினுடைய இளந்தளிரின் நிறம் யாது? இளம் சிவப்பு. இலங்கையின் தேசிய கீதம் எத்தனை வரிகளை கொண்டது? இலங்கையினுடைய தேசிய கீதம் இருபத்தொன்பது வரிகளை கொண்டது. கொத்தாக பூக்கும் பூக்கள் எவை? கொத்தாக பூக்கக்கூடிய பூக்கள் செவ்வந்தி, சூரியகாந்தி, சீதேவியா செங்கழுநீர், வாடாமல்லிகை, இவ்வாறு பல பூக்கள் இருக்கின்றது. உதாரணத்துக்கு நீங்கள் கூடுதலாக சூழலிலே காணக்கூடிய உதாரணங்களை இதிலே தந்திருக்கின்றேன். செவ்வந்தி, சூரியகாந்தி, சீதேவியார் செங்கழுநீர், வாடாமல்லிகை. உணவாக பயன்படும் பூக்கள் அவை? உணவாக நாங்கள் உணவுக்கு அன்றாட வாழ்க்கையிலே உணவாக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய பூக்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு அகத்திப்பூ, வெங்காயப்பூ, செவ்வரத்தைப்பூ, வாழைப்பூ, முருக்கம்பூ, வேப்பம்பூ இவை உணவாக பயன்படுகின்ற பூக்களாக காணப்படும். அடுத்த வினா, சட்டக்காந்தம் ஒன்றில் வடமுனைவை குறிக்கும் நிறம் யாது? சிவப்பு. சட்டக்காந்தம் ஒன்றில் தென்முனைவை குறிக்கும் நிறம் யாது? நீலம். சட்டக்காந்தத்திலே நீங்கள் அவதானித்திருப்பீர்கள், இரண்டு நிறங்களினால் சட்டக்காந்தனுடைய முனைவுகளை வேறுபடுத்தியிருப்பார்கள். வடமுனைவை காட்டுவதற்கு சிவப்பு நிறம் பயன்படுத்தப்பட்டிருக்கும், தென்முனைவை காட்டுவதற்கு நீல நிறம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்த வினா, வருடாந்த வாகன வரிப்பத்திரம் பெறச் செல்ல வேண்டிய இடம் எது? வருடாந்த வாகன வரிப்பத்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு பிரதேச செயலகத்துக்கு செல்ல வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உங்களுடைய வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் எங்களுக்கான சில பிரதானமான செயற்பாடுகளை நாங்கள் எந்தெந்த திணைக்களங்கள், எந்தெந்த செயலகங்கள், எந்தெந்த நிறுவனங்களோடு தொடர்புபடுத்தி எங்களுடைய தேவைகளுக்கு நாங்கள் உதவியை நாடுகின்றோம். எங்களுக்கு சேவைகளை தரக்கூடிய அந்த நிறுவனங்கள், அந்த திணைக்களங்கள் தொடர்பாக நிச்சயமாக நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதிவேக வீதிகளில் காணப்படும் வழிகாட்டி பலகையின் நிறம் யாது? வழிகாட்டி பலகை அதிவேக வீதிகளிலே காணக்கூடிய வழிகாட்டி பலகையினுடைய நிறமானது நீல நிறமாக காணப்படும். ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன், பிரதான வீதிகளிலே வழிகாட்டி பலகையினுடைய நிறம் பச்சை நிறமாக காணப்படும். மெருன் என அழைக்கப்படும் பிராணி யாது? மெருன் என அழைக்கப்படுகின்ற பிராணி ஈசல். இது தரம் மூன்று ஆசிரியர் வழிகாட்டிலே காணப்படுகின்ற ஒரு விடயம். ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல உண்ணி என்பதற்கு கினிதுள் என்று இன்னொரு பெயரும் இருக்கின்றது என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இவை சிறிய சிறிய விடயங்களாக இருந்தாலும் ஆசிரியர் வழிகாட்டியிலே இருக்கக்கூடிய விடயங்கள் இவைதான் உங்களுக்கு பெரும்பாலான இடங்களிலே வினாக்களாக வரக்கூடிய விடயங்களாக இருக்கும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, ஏற்கனவே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய வினாக்கள் அவற்றுக்கான விடைகள் தொடர்பாக தொகுப்பு ஒன்று அதிலே குறித்தளவான வினாக்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். அதே போன்று இந்த தொகுப்பிலும் முப்பது வினாக்களும் அவற்றுக்கான விடைகளையும் வழங்கியிருக்கின்றேன். தொடர்ச்சியாக மேலும் அடுத்தடுத்த காணொளிகளிலே வினாக்கள் இவ்வ பகுதிகளோடு தொடர்புடைய வினாக்கள் அவற்றுக்கான விளக்கங்களை வழங்குவேன். மீண்டும் அடுத்த காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.